பழனி அருகே ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ ரேஷன் அரிசி கடத்திய வழக்கில் மேலும் இரண்டு பேர் கைது. திண்டுக்கல் குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் பழனி சத்திரப்பட்டி டோல்கேட் அருகே கடந்த பத்தொன்பதாம் தேதி வாகன சோதனையின் போது பார்சல் சர்வீஸ் லாரியில் கடத்தி வந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து மதுரையை சேர்ந்த கணேஷ்குமார், மகேந்திரன் ஆகிய இரண்டு பேரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை டிஎஸ்பி செந்தில் இளந்திரையன் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் சுகுணா, சார்பு ஆய்வாளர் ராதா, சிறப்பு சார்பு ஆய்வாளர் நாகராஜன், காவலர்கள் கணேஷ் பிரபு, தங்க விஜய், காளிமுத்து ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு இவ்வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளான கேரளா மாநிலம் பாலக்காடுவை சேர்ந்த பிரேம் நசீர் வயது நாற்பத்தி ஒன்பது, அன்வர் பாசா வயது ஐம்பத்தி நாலு ஆகிய இரண்டு பேரை கைது செய்து திண்டுக்கல் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.